அன்பான மக்களே, எனதருமை தோழர்களே, தாய் தமிழ் உறவுகளே, என் உயிரினும் மேலான வீர சோழ பறையர்களே, உங்கள் அனைவருக்கும் உங்கள் மதுராந்தக சோழத்தேவரின் வணக்கங்கள். இந்திய உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியாக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய B.R.Gavai அவர்கள் இடஒதுக்கீடு தொடர்பாக ஒரு மோசமான கருத்தை சமீபத்தில் வெளியிட்டுள்ளார். அந்த கருத்து என்னவென்று சொன்னால், OBC மற்றும் SC/ST மக்களுக்கு வழங்கப்படக்கூடிய இடஒதுக்கீட்டை கிரிமிலேயரின் அடிப்படையில் வழங்கப்பட வேண்டும், அதாவது பொருளாதார வரம்பின் அடிப்படையில் வழங்கப்பட வேண்டும் என்ற ஒரு கருத்தை B.R.Gavai அவர்கள் முன்வைத்துள்ளார். இந்த கருத்து மிக மோசமான கருத்தாக நான் பார்க்கிறேன். தான் ஒரு உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி என்ற ஒரு அதிகாரத்திலும் அந்த வர்க்க புத்தியிலும் மேட்டுமைத்தனமான நிலையில் தாங்கள் வாழ்கிறோம் என்ற ஒரு அலட்சியத்தாலும் சமூக பொறுப்பில்லாமல் இவ்வாறு அவர் பேசியிருப்பது உள்ளபடியே வேதனை தருகிறது. அவரது இந்த கருத்தை வீர சோழ பறையர் சங்கம் வன்மையாக கண்டிக்கிறது. இதில் என்னவென்று சொன்னால், இடஒதுக்கீடு என்பது பொருளாதாரத்தில், கல்வியில், சமூகத்தில் பின்தங்கிய மக்களுக்கு அவர்களுடைய வாழ்க்கையின் மேம்பாட்டிற்காக அளிக்கப்பட்ட ஒரு ஏற்பாடாகும். இவர் என்ன சொல்ல வருகிறார் என்று சொன்னால், பொருளாதாரத்தில் ஒரு வரம்பை வைத்துக் கொண்டு ஒரு இடஒதுக்கீட்டை நாம் வரையறை செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் அவர் சொல்கிறார். இல்லை, நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் இன்று இருக்கக்கூடிய இடஒதுக்கீடு முறை இருக்கு இல்லையா, அதாவது ஓப்பனாக இருக்கக்கூடிய பொதுவாக இருக்கக்கூடிய இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் ஒரு இடஒதுக்கீடு கொடுப்பதனால் என்ன பிரச்சனை உள்ளது என்ற ஒரு கருத்தை அவர் முன்வைக்க வேண்டும்.
நீங்க வந்து ஓபிசியை பத்தி பேசுறீங்க, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எம்பிசியை பத்தி பேசுறீங்க, பிசியை பத்தி பேசுறீங்க, எஸ்சியை பத்தி பேசுறீங்க அப்படின்னா அதனுடைய புரிதல் வேறு. ஆனால் எஸ்சி எஸ்டி மக்கள் ஒரு இடஒதுக்கீட்டை ஏன் பெற்றார்கள் என்ற ஒரு அடிப்படை புரிதல் இல்லாமல், அடிப்படை ஞானம் இல்லாமல் இவ்வாறு பொறுப்பற்ற முறையில் அவர் பேசியிருப்பது என்பது பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்துகிறது. நீங்க இடஒதுக்கீட்டினுடைய சாராம்சத்தை இரண்டு விதமாக பிரிக்க வேண்டும். எஸ்சி எஸ்டி மக்களுக்கு கொடுக்கக்கூடிய இடஒதுக்கீடு, எஸ்சி எஸ்டி மக்கள் அல்லாத மக்களுக்கு கொடுக்கக்கூடிய இடஒதுக்கீடு என்ற அடிப்படையில் வரையறைப்படுத்தி அதை பிரித்து பார்த்து அதன் அடிப்படையில் ஒரு கருத்தை முன்வைக்க வேண்டும். இப்ப பொருளாதாரத்தின் அடிப்படையில் ஒரு இடஒதுக்கீடை கொடுக்கிற நம்ம வந்து கொடுக்கணும் அப்படின்னு இவர் சொல்வது போல நம்ம ஒரு ஏற்பாட்டை நம்ம செய்யறோம் அப்படின்னா, அப்போ சமூகத்தில் மக்கள், எஸ்சி எஸ்டி மக்கள் சமமாக பாவிக்கப்படக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டு விட்டதா என்ற அடிப்படையில் அவர் பேச வேண்டும். அவர் அந்த நிலைப்பாட்டை அவர் சிந்தித்திருக்க வேண்டும். Socially, educationally and economically backward மக்கள், அதாவது பொருளாதாரத்தில், கல்வியில், சமூகத்தில் பின்தங்கிய மக்களுக்கு இடஒதுக்கீடு என்பது அன்றைய தினத்தில் வரையறுக்கப்பட்டு.